ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த செப்டம்பர் மாத வாக்குத்தத்த செய்தியின் மூலம் உங்களை சந்திப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். கர்த்தர் இந்த மாதத்தில் நமக்கு தந்து நம்மளை பலப்படுத்துகிற, திடப்படுத்துகிற வார்த்தை என்னவென்றால், ஆதியாகமத்தின் புத்தகம் 26வது அதிகாரம் 12வது வசனத்தில் சொல்லப்பட்டது போல, ஈசாக்கு விதை விதைத்தானாம், கர்த்தர் 100 மடங்கு அறுவடையை காண செய்தானாம். அப்ப நம்முடைய வாழ்க்கையிலையும் ஒரு 100 மடங்கான அறுவடை உண்டு. அது எந்த காரியத்தை நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்களோ, தொழில் காரியமாக இருக்கலாம், உங்கள் வேலை காரியங்களாக இருக்கலாம், ஏதோ ஒரு நன்மையின் ஊற்று காரியங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு 100 மடங்காக வருகிறது. ஈசாக்குடைய வாழ்க்கையில் எத்தனையோ பிரச்சனைகள் இருந்தன. ஈசாக்குடைய வாழ்க்கையில் தோன்றப்பட்ட நன்மையின் ஊற்றுகள் எல்லாம் மூடப்பட்டது. ஒரு சித்துனா அவனுடைய வாழ்க்கையில் இருந்தது. ஆனால் எல்லா சித்துனாக்களையும் கர்த்தர் அகற்றி போட்டு ஒரு ரெகோபோத்தை கர்த்தர் கொடுத்தார். அப்ப நம்மளுடைய வாழ்க்கையிலையும் எந்தெந்த நன்மையின் ஊற்றுகள் மூடப்பட்டிருக்கிறதோ எல்லா மூடப்பட்ட நன்மையின் ஊற்றுகளையும் கர்த்தர் திறக்கக்கூடிய மாதமாக இருக்கிறது. கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை என்னவென்றால், மகளே மகளே, உனக்கு ஒரு ரெகொபோத் உண்டு. இந்த மாதத்தில் உங்களுக்கு ஒரு ரெகொபோத் உண்டு. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, என்னுடைய நன்மையின் ஊற்றுகள் எல்லாம் அடைக்கப்பட்டிருக்கிறது, என்னுடைய நன்மையின் ஊற்றுகள் இனி திறக்கப்படாதா என்று நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், மகளே, உனக்கு ஒரு ரெகொபோத் உண்டு. அந்த நன்மையின் ஊற்றை மனிதர்கள் மூடியிருக்கலாம், இல்லை அது சத்துருக்கள் மூடியிருக்கலாம், யார் மூடியிருந்தாலும் சரி, அதை திறக்க போவது கர்த்தர். உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு 100 மடங்கு அறுவடை உண்டு, ஒரு ரெகொபோத் உண்டு. இந்த வார்த்தையை பிடித்துக் கொள்வோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.